ஓம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு ராசி மண்டலத்தில் கிரகங்கள். இதற்கு முன்னாடி ராசி மண்டலம்னா என்னன்னு பார்த்தோம். அதில் 30 பாகை கொண்ட ஒரு பகுதியை ராசின்னு சொன்னோம். அப்படி 12 பகுதிகளாக பிரித்தாங்க. அப்படி 12 பகுதியாக பிரிக்கும்போது 12 ராசி நமக்கு கிடச்சிது. 12 ராசிகள் பெயர்களை கடைசி வகுப்பில் பார்த்தோம். அதன் பொருட்டு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகும். இப்போ இந்த ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கிரகம் அதிபதியாக வரும். அது எப்படி இதில் வருது அப்படின்றத பார்ப்போம். இப்போது சூரியனை மையமாக கொண்டு சுற்றி வரக்கூடிய கிரகங்களில் உண்மையான கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு இரண்டு இரண்டு வீடு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போது சூரியன் ஒரு நட்சத்திரம் அப்படின்றது நமக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது சந்திரன். ஏன்னா ஜாதக கட்டத்தில் சந்திரனுக்கும் ஒரு ராசிக்கு அதிபதியாக வருவார். அப்படி அந்த சந்திரன் வந்து பூமியுடைய உபகிரகம்ன்றதுனால அவருக்கு ஒரு ராசிக்கு தான் அதிபதியாக கொடுப்பாங்க. அதே மாதிரி சூரியனும் நட்சத்திரம்ன்றதுனால ஒரு ராசிக்கு அவர் அதிபதியாக வருவார். மற்ற இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் இரண்டு ராசிகளுக்கு அதிபதிகளாக வருவார்கள். சரிங்களா? இப்போது சூரியனுக்கு அடுத்து உள்ள கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தா புதன். அந்த புதன் வந்து ராசி கட்டத்தில் சிம்ம ராசிக்கு அடுத்த ராசியான கன்னி ராசிக்கு அதிபதியாக வருவார். அடுத்து சூரியனில் இருந்து இரண்டாவதாக இருக்கக்கூடிய கிரகம் எது? சுக்கிரன். அந்த சுக்கிரன் துலா ராசிக்கு அதிபதியாக வருவார். அடுத்து சூரியனில் இருந்து மூன்றாவதாக இருக்கக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்தோன்னா நம்மளுடைய பூமி தான். ஆனால் இங்கே வந்து பூமியிலேருந்து தான் நம்ம இந்த ராசி மண்டலத்தையே கணிக்கிறோன்னும் போது அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு பூமிக்கு அடுத்து இருக்கக்கூடிய செவ்வாயை விருச்சக ராசிக்கு கொடுத்தாங்க. அடுத்த ராசியான தனுசுக்கு செவ்வாய்க்கு அடுத்து இருக்கக்கூடிய கிரகமானது குரு. தனுசு ராசிக்கு குருவை அதிபதியாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது மகரம் மற்றும் கும்பம் இந்த ராசிகளுக்கு சனி அதிபதி. ஏன்னா சூரியனை மையமாக கொண்டு குருவுக்கு அடுத்த இருக்கக்கூடிய கிரகமான சனி, அந்த சனி மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் பக்கத்து பக்கத்து ராசியே வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதாவது நீங்கள் மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் யார் அதிபதி அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சனி தான் அதிபதியாக வருவாங்க. அடுத்து இப்போது ஒரு ஒரு கிரகமாக எப்படி இது வரிசை முறையில் தான் இவங்க கொடுத்துருக்காங்கன்றது வந்து நமக்கு தெரியுது. அடுத்தது நம்ம முதல் ராசியான மேஷத்துக்கு வருவோம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷ ராசி தான் முதல் ராசி. இவங்க கிரகங்களை எப்படி வரிசை கிரகமாக கொடுத்துருக்காங்கன்றதுக்காக தான் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் நான் இந்த வரிசையில் நான் சொன்னேன். இப்போது ஒரிஜினல் கிரகமான, அதாவது உண்மையான கிரகங்களுக்கு இரண்டு இரண்டு வீடு கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? இப்போது அதை முழுசாக நம்ம பார்த்துருவோம். மேஷ ராசிக்கு செவ்வாய் அதிபதி, ரிஷப ராசிக்கு சுக்கிரன் அதிபதி, மிதுன ராசிக்கு புதன் அதிபதி, கடக ராசிக்கு சந்திரன் அதிபதி, சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதி, கன்னி ராசிக்கு புதன் அதிபதி, துலான் ராசிக்கு சுக்கிரன் அதிபதி, விருச்சக ராசிக்கு செவ்வாய் அதிபதி, தனுசு ராசிக்கு குரு அதிபதி, மகர ராசிக்கு சனி அதிபதி, கும்ப ராசிக்கு சனி அதிபதி, மீன ராசிக்கு குரு அதிபதி. இப்போது இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ராசி பார்த்தோம். ராசிக்கு ஒரு பேர் இருக்குது. இப்போது அந்த ராசிக்கு யார் அதிபதி அப்படின்னு நம்ம வரும்போது ஒவ்வொரு கிரகம் வரும். இப்போ கிரகத்துக்கு நான் ஒரு பேர் சொன்னேன், என்னென்னா கிரகம்னா வீடு அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் வீடு எது அப்படின்னா மேச ராசி. இதுக்கப்புறம் இதை மூணு விதமாக நம்ம கூப்பிடுவோம். ஒரே ராசி தான், அந்த ராசியை ராசினும் நம்ம அழைக்கிறோம். ராசின்ற அந்த தலைப்பில் வரும்போது அப்போது அது என்ன ராசி அப்படின்னு கேட்கும்போது மேஷமாகவும் இருக்கலாம், ரிஷபமாகவும் இருக்கலாம். இப்போ ரிஷபம் அப்படின்னா அந்த ராசியோடைய அதிபதி யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அதோடைய அதிபதி சுக்கிரன் கிரகம் வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி இது இரண்டாவது வீடாகவும் வரும். இப்போ இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்றத வந்து நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம். இப்போதைக்கு இந்த ராசி மண்டலத்தில் இந்த கிரகங்களை எப்படி அமைச்சிருக்காங்க, யார் யார் அதிபதி அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரியும். அடுத்த வகுப்பில் அடுத்த தலைப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.